வணக்கம் நண்பர்களே, நான் விஜய் சுந்தர் பேசுறேங்க. இன்னைக்கு அன்புடைமை சாப்டர் பார்க்க போறோம். இந்த சாப்டரோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் குறள் வந்து அன்பை எப்படி தெரிஞ்சுக்கிறது, how to identify அன்பு, அன்பை எப்படி ஐடென்டிஃபை பண்றதுங்கிறது ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றேன். செகண்ட் குறள்ல அன்பு உடையவங்களா நடந்துக்கிறாங்களா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரெண்டாவது குறள்ல சொல்றேன். மூணாவது குறள் பார்த்தீங்கன்னா அன்பும் லைஃப், இந்த ரெண்டும் வாழ்க்கைக்கும் அன்புக்கும் எப்படி தொடர்பு வந்து எப்படி இருக்கணுங்கிறத மூணாவது குறள்ல சொல்றேன். 4, 5, 6 இந்த மூணு குறளும் அன்போட சிறப்பை பத்தி சொல்றாரு. அந்த சிறப்பு வந்து லெவல் 1, 2, 3 அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது மூணு குறள்ல. 7, 8, 9 குறள்ல அன்பு இல்லாம இருந்துச்சுன்னா என்னென்ன டிராபேக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அதே மாதிரி அதனோட லெவல் வந்து 1ல வந்து கம்மி, லெவல் 1, 2, 3 அப்படின்னு கூட்டு போறாரு. ஏழாவது குறள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதை விட இன்னும் கம்மியா இருக்கிறது வந்து எட்டாவது குறள், அதை விட ரொம்ப கம்மியா இருக்கிறது வந்து ஒன்பதாவது குறள். அப்படி லெவல் வந்து டிக்ரீஸ் பண்ணிட்டே போறாரு. ஃபைனலாக 10th one வந்து கன்க்ளூஷன் பண்றாரு. இதுதான் அன்புடைமை சாப்டரோட ஸ்ட்ரக்சர். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் குறளுக்குள்ள போகலாங்க. ஃபர்ஸ்ட் குறள் பார்த்தீங்கன்னா how to identify அன்பு, எப்படி அன்பை கண்டுபிடிக்கிறது, ஒருத்தங்க மேல ஒருத்தங்களுக்கு அன்பு இருக்கா இல்லையாங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் முதல் குறள்ல சொல்றாரு. அது என்னங்கிறத குறள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன் பண்ணலாம். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால், அன்பை வந்து ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு வைக்க முடியுமா, அன்பை ஒரு ரூம்ல லாக் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. ஆர்வலர், ஆர்வலர்னா ஆர்வம் உள்ளவங்க, அன்பு மிகுதியா இருக்கிறவங்க, அவங்க தான் ஆர்வலர். புன்கணீர் அப்படின்னா, புன்கணீர்னா துன்ப காலத்துல வர கண்ணீர், இன்கணீர்னா இன்ப காலத்துல வர கண்ணீர். பூசல், பூசல்னா சண்டை. இது வந்து வெளியில நடக்கிற பூசல் இல்ல, மனதுக்குள் நடக்கிற போராட்டம் பூசல் தரும். இப்போ அன்பு வந்து நம்ம ஒருத்தங்க மேல மிகுதியா வச்சிருக்கிறோம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது அப்படின்னம்னா நமக்கு நம்ம மனசுக்குள்ள ஒரு போராட்டம் வரும்ல, அதுதான் அந்த கண்ணீரா வர்றது. அந்த கண்ணீரை வந்து நம்மளால தடுக்க முடியாது. ஏன்னா அவங்க மேல அன்பு மிகுதியா வச்சிருக்கிறோங்கிறத அதனோட வெளிப்பாடு தான் அந்த கண்ணீர். அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாங்க. How to identify அன்பு அப்படின்னோம்னா, அவங்க மேல வச்சிருக்க, அவங்க கஷ்டப்படுறப்போ கண்ணீர் வந்து நம்மளை அறியாமலே வர்றது, அதுதான் அன்போட வெளிப்பாடு. இப்போ அன்பு உள்ளவங்களா நடந்துக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத அடுத்த குறள்ல சொல்றேன்.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அப்படின்னா என்ன? படிக்கிறப்பே புரிஞ்சிருது நமக்கு. அன்பு இல்லாதவங்க எல்லாமே தன்னுது, தன்னோடது தன்னோடது அப்படின்னு சேர்த்துக்குவாங்க. அன்புடையார் என்ன பண்ணுவாங்க? உரியர் பிறர்க்கு, தன்னையும் சேர்ந்து கொடுத்துருவார். அப்படின்னா என்னன்னா, செல்ஃபிஷ் பர்சனா இருக்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப செல்ஃபிஷா இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட அன்பு இல்லைன்னு அர்த்தம். செல்ஃபிஷ் இல்லாம செல்ஃப்லெஸ்ஸா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அன்பு உடையவங்க அப்படிங்கிறது அர்த்தம். இப்படி வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். அன்பு உடையவங்களா நடந்துக்கிறாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது குறள்ல கிளியரா சொல்லித்தரு. மூணாவது குறள்ல அன்பும் லைஃபும் எப்படி பாண்டடா இருக்கணும் அப்படிங்கிறத மூணாவது குறள்ல சொல்ற. அதே குறள் என்ன? அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்போடு இயைந்த வழக்கென்ப. ஸோ அன்போடு இயைந்த வழக்கென்ப, இதை இந்த பாட்டு அப்புறமா பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு அப்படின்னா என்னங்கிறத முதல்ல பார்த்தரலாம். என்போடு அப்படின்னோம்னா எலும்பு, அதுதான் உடலோடு அப்படிங்கிறது தான் அதனோட உள்ளர்த்தம். ஆறுயிருக்கு, உயிருக்கும் உடம்புக்கும் உள்ள தொடர்பு வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த பாண்டேஜ் வந்து எவ்வளோ இதா இருக்கு. அதனால தானே உயிர் உடம்புல இருக்கு. கொஞ்சம் பாண்டேஜ் கொஞ்சம் லூஸ் ஆச்சுன்னா உடலை விட்டு உயிர் போயிடும் இல்லையா? ஸோ அது மாதிரி அன்பு வந்து வாழ்க்கையோட இணைந்து இருக்கணும். அந்த பாண்டேஜ் அன்போடு இயைந்த வழக்கென்ப, அந்த உயிருக்கும் உடலுக்கும் இருக்கிற பாண்டேஜ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி அன்புக்கும் வாழ்க்கைக்கும் இருக்கிற பாண்டேஜ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறத மூணாவது குறள்ல சொல்றாரு. 4, 5, 6 இந்த குறள்ல அடுத்த வர குறள்ல அன்போட சிறப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த அன்போட சிறப்பை வந்து இன்டென்சிட்டி, அந்த அன்போட இன்டென்சிட்டி லெவல் வந்து high, higher and highest. So level கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுறாரு சிறப்பு. அது என்னங்கிறத பார்க்கலாம். அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெனும் நாடா சிறப்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை. ஈனும்னா கொடுக்கும். அன்பு வந்து என்ன கொடுக்கும்? ஆர்வம் உடைமை. அன்பு வந்து ஆர்வம், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமைன்னு சொன்னோம். அந்த ஆர்வம் உடைமைன்னா என்னது? இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகுது.
அது எப்படி கிரியேட் ஆகும்? இப்போ நம்ம வீட்டிலேயே அன்பா எல்லாத்தோடையும் இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்கன்னா அவங்கள்ட்டயும் அந்த அன்பு சேரும். அதே பழக்கம்தான் வரும். இப்ப நீங்க வீட்டுக்கு யாராவது வராங்க, வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கே வந்து நம்ம மரியாதையா ட்ரீட் பண்ணோம்னா வெளியில இருக்கிறவங்களுக்கும் அதே மரியாதையா தான் நம்ம ட்ரீட் பண்ணோம். அதை தான் சொல்றேன். அன்பு ஈனம் ஆர்வம் உடைமை. வீட்லயே அன்பா இருக்கிறப்போ வெளியில இருக்கிறவங்கள்ட்டையும் அந்த அன்பு பரிமாறுறப்போ அது வந்து அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும். அடுத்தவங்களுக்கு, என்னடா இவ்வளோ அன்பா இருக்கிறாங்க அப்படின்னு. அது ஈனம். அந்த ஆர்வம் என்ன, அது ஈனம். என்ன ஈனம்? நண்பெனும் நாடா சிறப்பு. ஸோ அதுவே நட்பு. நாடா சிறப்புனா அதுக்கு ஈக்குவலண்டா வேற எதுவும் இல்லப்பா, அது அவ்வளோ சிறந்தது அப்படிங்கிறதான் சொல்றாங்க. நண்பெனும் நாடா சிறப்பு. அந்த ஆர்வம், அன்பு வந்து நம்ம மிச்சவங்க மேல காமிக்கிறப்ப அந்த ஆர்வம் தூண்டுது. அந்த ஆர்வம் வந்து நட்பா மாறுது. அந்த நட்பா மாறுறதுதான் அது மிக சிறப்பு அப்படிங்கிறது. நம்ம எஃபோர்ட் போட்டு எதுவும் வர்றதில்லை, அதுவா வர்றது. அது எதனால? அன்பு மிகுதியா இருக்கிறங்காட்டி அதனோட வெளிப்பாடுனால நமக்கு கிடைச்ச நட்பு. ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜா வள்ளுவர் சொல்றாரு. செகண்ட் அட்வான்டேஜ், இதை விட ஹையரா என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப, இது என்னங்கிறத அடுத்த பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் அடுத்த இருக்கிற வரியை பார்த்துருவோம். வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. உலகத்துல இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இன்புற்று எய்தும் சிறப்பு எப்படி அடைவாங்க அப்படின்னா, அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப. இப்போ ஃபர்ஸ்ட் குறள், இதுக்கு முதல் குறள்ல எப்படி பார்த்தோம்? அன்பு வந்து ஆர்வம் உடைமை தூண்டுது. அந்த ஆர்வம் உடைமையினால நமக்கு வந்து நட்பெல்லாம் நிறைய கிடைக்குது. அந்த நட்பு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நண்பர்களா இருந்தாங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே நமக்கு சாதகமாவே இருக்கிறவங்களா எப்படி நட்பு வட்டாரமா இருந்தாங்கன்னா நம்ம எப்படி இன்பமா இருக்கலாம், இன்பமா இருப்போம் இல்லையா? அதை தான் அடுத்த குறள்ல இந்த குறள்ல சொல்றாரு. இந்த ஐந்தாவது குறள்ல அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப, அந்த அன்பு வழியிலே அந்த வாழ்க்கையை கூட்டு போறோம். அமர்ந்த வழக்கென்ப வழக்கமா வச்சிருந்தா வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அந்த இன்புற்று இருக்கிறவங்க அடைய வேண்டிய சிறப்பு அதுதான் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நட்பு கிடைக்குது. அப்புறம் நட்பு கிடைச்ச அப்புறம் நம்மளை சுத்திலும் எல்லாருமே அந்த நட்பு வட்டாரத்துல இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா நம்ம இன்பம் வந்து இன்னும் சிறப்பா இருக்கும். ஸோ அதுதான் அடுத்த குறள்ல சொல்றாரு, அஞ்சாவது குறள். ஆறாவது குறள் ஹையஸ்டா என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை.
அறத்திற்கே அன்பு சார் என்ப. அறத்துக்கு தான் அன்பு வந்து துணையா இருக்குன்னு யார் சொல்லுவா? அறியார். அறியாதவங்க வந்து சொல்லுவாங்க. அரசியலுக்கு தான் அன்பு துணையா இருக்கு, ஆனா அது தப்பு அப்படிங்கிறார். தப்புன்னு என்ன சொல்றாருன்னா, மரத்திற்கும் அஃதே துணை, அறமில்லாத செயல் செய்யறாங்க பத்தியா, அவங்களுக்கும் அதே துணைன்னு சொல்றாரு. இது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அற செயல், அறம்னா என்னது? நல்ல செயல், குட்டு செயல். இந்த குட்டு செயல் எல்லாமே செய்யறப்போ அதுக்கு அன்பு துணையா இருக்குன்னு சொல்றோம். அதே மாதிரி தீய செயலா செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் அன்பு தான் துணை அப்படின்னா அன்பு வந்து அவங்கள மாத்த முடியும். அன்பு வழியா அவங்கள நல்லவங்களா மாத்தி அவங்களும் அன்பு வழியில கொண்டு வர முடியும் அப்படிங்கறத அர்த்தம். இப்போ புத்தர் பாத்தீங்கன்னா அன்பின் வடிவமானவர், கருணையின் வடிவம் புத்தர். அவரு அற செயல் நிறைய செஞ்சிருக்காரு. ஸோ அதுக்கு அன்பு துணையா. இப்போ மரத்திற்கும் அதே துணை, அறம் இல்லாத செயலுக்கும் அதே துணை அப்படின்னா, இப்ப அங்குலிமாலான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப எல்லாத்தோட சுண்டு விரலையும் கட் பண்ணி அவர் மாலையா போட்டுட்டு அவ்வளவு கொடூரமா இருக்கிறவர். அவரையும் வந்து மீட் பண்ணி அவரோட சீடரா மாத்தி அன்பு வடிவமா கொண்டு வந்தார். அதுதான் அன்பு வந்து நல்லதுக்கு மட்டும் துணை இல்லை, கெட்டதையும் நல்லதா மாத்துறதுக்கும் துணை. அதுதான் ஹையஸ்ட் அன்போட சிறப்பு அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருக்காரு ஆறாவது. அடுத்த வர 3 குறள், 7, 8, 9 குறள்ல அன்பு இல்லாம இருக்கிறங்காட்டி என்ன டிராபேக்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்பில் அப்படின்னா அன்பு இல்லாமையின் டிஸ்அட்வான்டேஜ். அதான் level 1, intensity level high, higher, higher and highest அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். என்பில் அதனை, என்பில் அதனைனா என்ன? எலும்பில்லாத உடலை. எலும்பில்லாத உடல் எது? புழு. புழுலாம் இருக்கு இல்லையா? இந்த புழுலாம் வெயிலுக்கு முக்காவாசி போகாது. ஆனா போச்சுன்னா அதனால அந்த வெயிலோட சூடு வந்து தாங்க முடியாம அது அவ்வளவு கஷ்டப்படும். அதே மாதிரிதான் அன்பு இல்லாம இருப்பாங்க பத்தியா, அவங்களுக்கு அறம் கொடுக்கிற தண்டனை அப்படிதான் இருக்கும். அந்த சூட்ல போட்டு வருத்துது இல்லையா, அது போலதான் அன்பில்லாத உயிருக்கு அந்த அறமே வந்து அவங்கள வருத்தும்.
இப்போ வந்து ஒரு எல்லாருமே ஒரு அற செயல் செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அறமே துணையா இருக்கும். இப்போ அன்பின் வடிவமா இருக்கிறவங்களுக்கு அந்த அறம் வந்து துணை நிற்கும். இப்போ அன்பு இல்லாதவங்களுக்கு அந்த அறம் வந்து துணை நிற்காது. அது போலதான் இந்த எலும்பில்லாத உயிரை எப்படி வந்து புழு வாட்டுதோ அது மாதிரி அன்பு இல்லாதவங்கள அறம் வாட்டும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப இது வந்து ஃபர்ஸ்ட் வெயில் வாட்டுறதை பார்க்கிறோம். இப்ப இதுக்கு அடுத்த குறள் 8வது குறள்ல என்ன சொல்றாங்கிறத பார்க்கலாம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் பற்றல் மரம் தரித்தற்று அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அன்பில்லாத உயிர் வாழ்க்கை, அன்பே இல்லை அந்த வாழ்க்கையில, அன்பே இல்லப்பா, அன்பு இல்லைங்கிறப்போ அது பற்றல் வட்பார்க்கன் அப்படின்னா ஒரு வறண்ட நிலம், தண்ணியே கம்மியா இருக்கிற நிலம், தண்ணியே இல்லாத நிலம்னு வச்சுக்கோங்களேன், வறண்ட நிலம், வறண்ட பூமியில வற்றல் மரம் தளித்தர, வற்றி போன அதே காஞ்சி போன மரம் தளிர்க்க முடியுமா? அதே வறண்ட பூமி, மரமும் இந்த காஞ்சி போச்சு, அது எப்படி தளிக்க முடியும்? தளிக்க முடியாதுல்ல. அது போலதான் அன்பு இல்லாத உயிர் வாழ்க்கை. ஃபர்ஸ்ட் வெயில வந்து எப்படி காயுதோ அதை சொன்னார். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இன்னும் ஒரு லெவல் கீழே போய் மரம் எப்படி வறண்ட பூமியில ஒரு காஞ்சி போன மரம் வந்து தழுக்க முடியுமா? முடியாதுல்ல. அது போல அன்பில்லாத உயிர் வாழ்க்கை அப்படின்னு அடுத்து 8வது குறள்ல சொல்றோம். இப்ப அடுத்த குறள் பாத்தீங்கன்னா இன்னும் ஹையஸ்டா ஒரு லெவல் கீழே இறங்கி வர்றாங்க அன்பில்லை. அது என்னங்கிறத பார்க்கலாம். புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும். புறத்துறுப்புனா வெளியில இருக்கிற அந்த பொருள் சொல்றாரு. எப்படி அப்படின்னா, புறத்துறுப்புனா நம்ம கையை காலு அப்படின்னு நினைச்சுக்க கூடாது இந்த இடத்துல. ஏன்னா இது இல்வாழ்க்கையை பத்தி பேசுறாரு. இப்ப சில பேருக்கிட்ட வந்து பொருள் இருக்கும், வேலை செய்யறதுக்கு ஆள் இருப்பாங்க, எல்லா வசதியும் இருக்கும். இதெல்லாம் இருந்து என்னப்பா யூஸ் அப்படிங்கிறதான் வள்ளுவர் கேட்கிறார். யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு. அகம்ல அன்பே இல்லை, ரொம்ப சுயநலவாதியா இருக்காரு. இவ்வளவு இருந்து என்னப்பா பயன்? சில பேர் ரொம்ப பணக்காரங்களா இருப்பாங்க, யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க, ரொம்ப சுயநலமா இருப்பாங்க. அதனால என்னப்பா யூஸ், அவங்க இருக்கிறதும் இல்லாததும் ஒண்ணுதான்ப்பா அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்றாரு.
ஸோ அதுதான் வந்து அன்பில்லாமையான ஹையஸ்ட் டிஸ்அட்வான்டேஜாக சொல்றேன். கன்க்ளூஷனாக என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பின் வலியது உயிர்நிலை. அன்பு, ஸோ அன்பு வழியில இருக்கிறது தான் அந்த உயிர்நிலை. உயிர்நிலையா உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னம்னா என்ன, அன்பு வழியில இருக்கிறது தான் அந்த உயிர்நிலைங்கிற இத சொல்றாரு வள்ளுவர். உயிரோட இருக்கிறோம்னா அன்பு இருக்கணும். அஃதில்லா இருக்கு, அப்படி இல்லாத இருக்கிறதுக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. ஒரு எலும்புல வந்து ஒரு தோல் போர்த்திய உடம்பு அப்படின்னா என்னன்னா உயிர் இல்லாத உடம்ப அதை தான் சொல்றாரு. வெறும் எலும்பு வந்து ஒரு தோல் போத்தி இருக்கிற உடம்பு தான்ப்பா அது. அதுக்கு வந்து அன்பு இல்லைன்னா அது அப்படிதான்ப்பா இருக்கும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்றாரு. ஸோ ஆகையினால நம்ம அன்புள்ளவங்களா நடந்துக்கிறோம் அப்படின்னம்னா அவங்க கஷ்டப்படுறப்ப கண்ணீர் வர்றதை மட்டும் கிடையாது, அடுத்தவங்களுக்கு செல்ஃப்லெஸ்ஸா இருக்கணும். அடுத்தவங்கன்னா வெளியில இருக்கிறவங்களுக்கு விட்டுருங்க, ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு செல்ஃப்லெஸ்ஸா இருக்கணும். அதுதான் இப்ப நம்ம எல்லாமே பேசணும்னா எல்லாம் வெளியில இருக்கிறவங்கள தான் கம்பேர் பண்ணி பேசுற மாதிரி ஆகும். ஆனா அது வந்து தப்பு. முதல்ல வீட்டுக்குள்ளேயே அன்பா இருக்கும். இப்போ வந்து பசங்களுக்கு பிடிச்சது செய்யறது, இல்ல ஒய்ஃபுக்கு பிடிச்சது செய்யறது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டுக்கு பிடிச்சது செய்யறது, இந்த மாதிரி செய்யறப்போ அதை அன்புடையவங்களா நடந்துக்கிறப்போ இது வெளியிலையும் அதே ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுதான் வள்ளுவர் சொல்லி முடிக்கிறார். அன்பு வந்து அவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத இந்த சாப்டர்ல நமக்கு டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நன்றி, வணக்கம்.